Kumbakonam அருகே திருவிடைமருதூரில் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவிலை சேர்ந்த ஸ்ரீ தேரடி விநாயகர், ஓரப்ப ஐயனார், மாணிக்க நாச்சியார் திருக்கோவில்களில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் உள்ள திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பெருநலமா முல்லையம்மன் சமேத மகாலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தை சுற்றிலும் நான்கு திசைகளிலும் சிவத்தலங்கள், நான்கு வீதிகளிலும் சிவன் கோவில்களுக்கும் நடுநாயகமாக இத்தலம் அமைக்கப்பட்டுள்ளதால் இது பஞ்சலிங்க தலம் என்ற பெருமை பெற்றதாகும். இத்தலத்தில் சந்திரன், விநாயக பெருமான், அம்பிகை, அகத்திய முனிவர் உள்ளிட்ட முனிவர்களுக்கும் இறைவன் ஜோதி வடிவமாகவும் ஏக நாயக வடிவமாகவும் காட்சி அளித்துள்ளார். வரகுண பாண்டிய நிலத்திற்கு வந்து வழிபாடு செய்து சென்ற பின்னர் தான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான். இத்தலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு லிங்கங்கள் தனித்தனியே ஆடல் வல்லான் மண்டபத்தில் உள்ளது. இது காசிக்கு நிகரான தலமாகும் என வரலாறு கூறுகிறது. இத்தலத்தை பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் உள்ளிட்ட பல அடியார்கள் போற்றி பாடியுள்ளனர். இத்தகைய சிறப்பு பெற்ற சைவ திருத்தலத்தில் சொந்தமான ஸ்ரீ தேரடி விநாயகர், ஓரப்ப ஐயனார், மாணிக்க நாச்சியார் திருக்கோவில்கள் மற்றும் பஞ்சரத மண்டபங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆராத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.